பஸ்ஸை பார்த்த உடனே தூக்கிடணும்னு வந்தேன். இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது. தூக்குடா பஸ்ஸை. இந்த பஸ்ஸுக்குள்ளே பார்த்தீங்களா, பார்க்குற பக்கம்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி சும்மா பிரித்து விட்ருக்காங்க. வேற மாதிரி இருக்குங்க. வெளியே தான் ஸ்டிக்கர் ஒட்டி சும்மா படமாக இருக்குன்னு பார்த்தா உள்ளேயும் இன்டீரியர் வேறு லெவலில் பண்ணி வச்சுருக்காங்க. இது பஸ்ஸா இல்லை சொகுசு பஸ்ஸான்னு தெரியல, அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது. ஒரு நல்ல பார்ட்டி பண்ணுற பஸ்ஸுங்க இதெல்லாம். உள்ளே ஏறி சும்மா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம், டான்ஸ் ஆடிக்கிட்டே. எனக்கு தெரிஞ்சு இந்த பஸ்ஸை வாங்கினவன் வந்து கண்டிப்பாக இப்படி போட்டு வச்சிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா கண்டிப்பாக அவனுக்கு மனசே வராது, இந்த மாதிரி அழுக்கு பிடிச்சி நிற்கிற மாதிரி மனசு கண்டிப்பாக வராது. எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி இது ஆட்டையை போட்ட பஸ்ஸு தான் நினைக்கிறேன். ஓனர்கிட்டேருந்து ஆல்ரெடி தூக்கிட்டு வந்திருப்பாங்க. தூக்கிட்டு வந்து இங்கே யாருக்கும் தெரியாது நிறுத்தி வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு வந்தவங்கிட்டேருந்து நான் பார்த்து தூக்கிட்டு போயிட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா ஓனர் வந்து இப்படி வச்சுருக்க மாட்டான். எப்படியா இருந்தாலும் இது ஓட்டி காசு பார்க்கணுன்னு தான் நினப்பான். ஆனால் இப்படி நிற்கிதுன்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கணும். ஆல்ரெடி இது திருட்டு போன பஸ்ஸாக தான் இருக்கணுன்ற மாதிரி என் மனசுக்குள்ளே சொல்லுது. எது எப்படியோ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸு கிடச்சதே பெரிய ஜாக்பாட்டு தான். இந்த பஸ்ஸை பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இனிமேல் நம்ம வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியது தான்.